இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாள் பார்த்து வந்துட்டோம்.
ஆம்லெட் போடும்போதெல்லாம் வீடியோ எடுத்து வரணும். பார்த்தோன்னே இவங்களும் குழந்தை எடுத்துக்கோன்னு ஆசை இல்லாமா?
ம். கை வந்து இப்படி தான் பண்ணி
சரி, என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Ela gayu வீட்டில் தான் இருக்கோம். வாங்க, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க பார்க்கலாம். தலைவரே, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
தலைவரே நான் உங்களுக்கு ஆம்லெட் போட்டுக்கிறேன்.
ஓ, நாங்கள் வாங்கிட்டு வந்து எங்களுக்கே நீங்கள் ஆம்லெட் போட்டு போயிருக்கீங்களா?
யார் வாங்கிட்டு வந்த முட்டை முட்டை தானா?
ஆமா, அங்க இருக்கிற முட்டையில போட்டாலும் ஆம்லேட் தான், நீங்க வாங்கிட்டு வந்ததுல போட்டாலும் ஆம்லேட் தான்.
ஆம்லெட் தான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இல்ல, எங்க ஊர்ல எல்லாம் முட்டையில தான் ஆம்லெட் போடுவோம். நீங்க எதுல ஆம்லெட் போடுவீங்க?
பாத்தீங்களா உறவுகளே, நாங்க வந்து எங்களுக்கு
தலைவரே, நீங்கள் பார்த்தீங்களா தலைவரே, என்ன தலைவரே பண்ணிட்டு இருக்கிறீங்க இப்படியே?
ஆமாங்க, ஒரு வித்தியாசமா இன்னைக்கு நான்வெஜ் தான் எடுக்க முடியல.
ஆ ஆ, ஓகே ஓகே.
சரி, ஆம்லெட்டாவது போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு செய்யறேன்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாளுங்காட்டி.
ஆமா, வெள்ளிக்கிழமை நாள்.
ஆ, பாப்பா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள் பார்த்து வந்துட்டா.
ஆமா, முட்டை எங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க? வாங்க, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
ஆமாம்,
நல்லா அருமையான முட்டை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க.
எங்களுக்காக சாப்பாடு எல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க, இங்க பாருங்க.
சாம்பார் செஞ்சு வச்சுருக்காங்க.
இங்க வந்து காட்டுங்க சாம்பார்லாம்.
ஆ, சாம்பார்,
அது சாப்பாடு,
இது நான் வச்ச சாம்பார்.
ம்.
அதை இது பண்ணுங்க.
இது பாருங்க, அவரைக்காய் பொரியல்,
அவரைக்காய் பொரியல்.
அவரைக்காய் பொரியல் செஞ்சு வச்சுருக்காங்க.
ரசம் இருக்குது, தயிர் இருக்குது.
ம்.
தயிர் வீட்டுக்கு கொடுக்குது.
ஆமா, அது
வீட்டுக்குள்ளே வச்சு அதை உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன்.
இப்ப வந்து ரெடி ஆயிட்டு இருக்குது.
ஆ
யார் சமையல் பண்ணாங்க பாத்தீங்கன்னா அண்ணா தான் எங்களுக்கு பண்ணி வச்சிருக்கிறாரு.
ஆமா, நல்லா இங்க பாருங்க, மொட்டையை உடைச்சு ஊத்துற அழகா பாருங்க. எப்படி கீழே கிட்ட வாங்குங்க, மொட்டை எப்படி ஊத்து பாருங்க. எப்படி
ஆமாம், ஊற்றிட்டாருங்க.
நல்லா இருக்கு முட்டை. ஆமா,
நல்லா வரீங்க.
பாத்துங்க.
இவங்களை பார்த்தது எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.
கண்டிப்பா.
இங்க பாத்தீங்கன்னா
காயு காயத்ரி என்ன பண்ணிட்டு இருக்கிற கேட்டாச்சு.
அண்ணா, குட்டி தங்கத்தை நாங்க கொஞ்சிட்டு இருக்கிறோம், நானும் அக்காவும் சேர்ந்து.
பாருங்க, நாங்க ஆதிரன் தங்கத்தோட நாங்க விளையாடிட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்
ஆமா, குட்டி தங்க அந்த அக்காவை பார்த்து பார்த்து நல்லா சிரிக்கிறாங்க, நல்லா நாயம்
தம்பி நல்லா
உண்மையிலேயேங்க நல்லா அந்த பாப்பாவை பார்த்து சிரிக்கிறாங்க.
பேசுறாங்க. ஆமா, நல்லா நாயம் பேசுறாங்க அவனு கூடவே.
ம்
அதனால அவனும் பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்கான்.
ம் ம்.
3, 4, 5, 5 முட்டை போதுங்களா?
5 முட்டை எல்லா முட்டையும் உடச்சிட்டிங்களா தலைவரே?
4 முட்டை இருக்குதுங்க.
ஆ சரி ஓகே, சரி ஓகே, ரைட் ஓகே. நீ அடுத்து நாங்கள் சாப்பிட்றோம்.
ஆ.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஆ சரி ஓகே.
இது சுட்டுட்டு காமிச்சிட நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க.
அந்த ஆம்லேட் போட்டிருக்காங்க, சாப்பிட்டு சொல்கிறோம் நாங்கள் எப்படி இருக்குன்னு.
ஆமா.
சரிங்களா தலைவரே? ஆம்லேட் போட சொன்னால் என்ன தலைவர் பண்ணி வச்சுக்கிறீங்க?
எத்தாச்சும் ஆம்லெட் வந்துருச்சு பாருங்க.
ஒவ்வொரு முட்டை உடச்சி ஆம்லேட் போட சொல்லுவாங்களா, போடுவாங்களா? நீங்கள் 5 முட்டையை உடச்சி ஒரே இதில்.
கலக்கி ஃபர்ஸ்ட் பெரிய ஆம்லெட்டாட்ட வந்துச்சு.
ஆ ஆ
சரி, 4 பேத்துக்கு பத்தாதாட்டுக்குன்னு 2 சின்ன சின்னதா ஊத்துனேன்.
ஆ
கடைசியில போய் காமிச்சுன்னா இங்க பாருங்க,
இங்கே ஸ்பெஷல்.
உங்களுக்கு தான் இது ஸ்பெஷல் பெரிய ஆம்லெட்.
ஓ ஓ பெரிய ஆம்லேட்.
ஆம்லெட் நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க.
ஆ
ஐயோ போச்சு, எங்கேயோ
அது என்னாச்சுங்க? கீழே போட்டீங்க, அந்த கடையை போயிடுச்சுங்களா?
இது கல் அந்த கடையா போயிடுது.
பார்த்து கவனமாக வைங்க.
யாருங்க? ஐயோ வருதா வருதா?
வருது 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 வருது.
ஐயோ பிஞ்சு போச்சே, தீஞ்சு போயிட மாட்டேங்குது.
பார்த்து எடுங்க. இல்லை ஒன்று அஞ்சு வேட்டு விடுங்க. வேகாமல் வந்து கேட்டுங்களா? அப்படி வருதுங்களா?
இல்லை பாருங்க, தீஞ்சே போச்சுது.
தீஞ்சு போச்சுங்க.
ம், ஓரளவுக்கு இது அதுக்குள்ள இந்த கல்லு வேற கமந்துருச்சுங்க.
ஆடா சரி சரி, நகர்ந்துருச்சு, அட்ஜஸ்ட்மெண்ட் மாறிடுச்சு.
நானே இலை இறக்கலான்ட்டு அந்த பக்கம் போயிட்டு வர்றதுக்குள்ள இப்படி ஆகி போச்சு.
ஆ சரி விடுங்க, பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க.
சரிங்க, ஆம்லேட் இப்படி நல்லா நல்லா ஆம்லேட் போடும்போதெல்லாம் வீடியோ எடுத்து வர மாட்டீங்க.
சரிங்க ஓகே. நல்லா ஆம்லேட் போட்டு
தீஞ்சு போன ஆம்லேட் போடும்போது வந்துட்டீங்க, பார்த்து தலையில அடிச்சுட்டு போயிருப்பீங்க.
அதெல்லாம் நல்லா இருக்கு பாரு. Okay okay okay.
சாப்பிடும்போது நான் ஒரு சின்ன கிளிப் எடுக்கலாம் வந்து இவர் சாப்பாடு முடிய வரையும் பேசுவார்.
சாப்பிட்டே முடிச்சிட்டேன்.
பசி யாரும் சாப்பாடு கொண்டுக்கிறேன், அதெல்லாம் பார்த்துக்க மாட்டேன். தலை குமிஞ்சுன்னா அவ்வளோதான்.
அண்ணன் தான் சமையல் செஞ்சிருக்கிறாரு, சூப்பரா இருக்குது.
வந்திருக்கிறோம், வந்திருக்கோம், பார்த்துருக்கோம். சாப்பாடெல்லாம் நல்லா செஞ்சு போட்டிருக்காங்க. சாம்பார் சூப்பராக செஞ்சு போட்டிருக்காரு தலைவர்.
வேங்கல முருங்காய் மட்டும் எடுத்து ஓரம் வச்சிட்டீங்க.
இது வந்து இன்னும் 2 முருங்கைக்காய் சேர்த்து எனக்கு வேணுங்க. ஏன்னா
ஒண்ணு மட்டும் பத்தாதாமா?
2 3 ஒன்று ரெண்டு சேர்த்து வச்சு சாப்பிட்டு போயிங்க.
கிடைச்சதே ஒரே முருங்கை தான் கிடைச்சது.
இருக்கிறது பத்துல உனக்கு, இதுல வேற உனக்கு வச்சு. ஓ
ஆதிரன் தங்கத்தை பார்த்தோன்னே இவங்களும் குழந்தை எடுத்துக்கோன்னு ஆசை இல்லாமா?
ஆமா, வந்ததுல இருந்து அதை வேற சொல்லிட்டே இருக்கிறாங்க.
தலைவர் சாப்பாடு கொஞ்சம் வச்சுங்க,
ஏண்டி மயிலே?
மறு சாப்பாடு வச்சிருங்க.
அவன் என்ன நினைச்சான் தெரியுமா?
போதும் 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 போதும்.
ஒண்ணு என்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க, இல்லைன்னா வீடியோ ஆன் பண்ணா எங்களை கண்டுக்கவே
என்னை கண்டுக்கவே
பேச
மாட்டேங்கிறாங்க.
மாட்டேங்கிறாங்க.
மாட்டேங்கிறாங்க அப்படின்னு
என்னையும் பாருங்க இப்போ அப்படின்னா.
பாப்பா வரமிளகா கூட ரசம் வச்சுக்கிறாங்க. நல்லா இருக்கு. நம்ம அம்மா
நீங்க அப்புறம் பசங்களால வீடியோக்குள்ள காட்டுறதே இல்ல, தெரிஞ்சாங்க ஸ்கூல்ல எல்லாம் கேட்பாங்களேன்ட்டா.
படிப்பு தான் போயிருமில்லண்ணா, படிக்கிறாங்க முடியாதுண்ணா, வரக்கூடாது.
ஓ, அவங்களுக்கு இதுல இவங்களுக்கு இதுல ஆர்வம் வந்துச்சு என்ன பண்றது?
செல்லவே நாங்கள் கொடுக்கறதே இல்லைண்ணா.
ம்
செல்லை வாங்கி பசங்க பார்க்கவே மாட்டாங்க.
பரவாயில்லைங்க,
பரவாயில்லைங்களே.
செல்லு கொடுக்கறதுக்கு நாங்கள் தான் இருப்போம்.
ம்
எல்லாம் இருக்காங்க. அட்டன் பண்ணுறதுக்கு எப்படி அட்டன் பண்ணு யோசிப்பாங்க.
அவனுக்கு அட்டன் பண்ண எடுக்க தெரியாது, லாக் எடுக்க தெரியாது.
ம் 10வது வருஷமே ஒன்றும் தெரியல. வளர்த்தா இப்படி வளர்க்கணுங்க பசங்க பிள்ளைகளை.
பரவாயில்லைங்க.
நாங்களும் அப்படித்தான் ஆய் தங்கத்துக்கு வந்து செல்லே கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஆமாங்கண்ணா. சரி.
ஃபோனே அடிச்சிட்டு இருந்தாலுமே ஃபோனை எடுத்து வந்து கொடுப்பாங்க, அட்டன் பண்ண மாட்டாங்க.
ம்
எப்படி பிராக்டிஸ் சொல்லிங்க, எப்படி ஒரு வழியாக ஆடி முடிச்சிட்டீங்களா? இங்க பாருங்க, கை வந்து இப்படித்தான் பிடிக்க முடியும்.
சரி
அடிச்சுக்கிட்டு
ஏற்கனவே அடி வாங்கிக்கிறான்.
விழுந்துருவேன்.
சரி சரி.
நீங்க ஆள் பல் கேட்குறீங்க, தாங்க மாட்டேன்.
என்ன வேணானே, நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்க கரெக்டாக உங்க லொக்கேஷன் காட்டுங்க.
ஓகே, அதான் இங்கே வாருங்க தலைவரே,
ஐயோ.
ஆ
இங்கேருந்து வர்றோம்.
இல்லை, இங்கிருந்து இப்படி வாங்க.
ம் ஓகே, ஒரு சும்மா ஒரு ரிஹர்சல் பார்த்துலாங்க.
ம் ம் சூப்பர்ண்ணா, சூப்பர். ஒரு டேக் பார்க்கலாம் நான் இப்படி.
ம்
சரி, டேக் பார்த்துருவோமா?
ம் ம்
நாய் கோல் பிடிக்கும் நான் இன்னைக்கு.
சரி, ஓகே.
ரெடி ரெடி ரெடி
அதுக்கு ஒரு ரெண்டு பூ பொரிச்சு கையில வச்சு
ரெண்டு பூ பொரிச்சு கையில் வச்சுக்கோங்க.
ஆ
4-5 பூ வந்தாங்க, எல்லாம் வச்சுக்கோங்க கையில தான்.
பொரிச்சு கையில வச்சுக்கிற மாதிரி தானே பேசுறீங்க.
ஆ
ம் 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 இங்கே வந்து நின்றுக்கோ.
பார்த்து.
என்ன ரெடிங்களா?
ஆ ஓகே.
ம்.
ரெடிங்களா?
ம்.
Ready, 1 2 3 start.
தங்கமயிலே, எதுக்கு நீ இத்தனை பூ பொறிச்சிட்டு இருக்கிற?
உனக்கு எந்த எண்ணெய் தேய்ச்சாலும் அவ்வளவுதான் இருக்கு, முடி குதிரவால் மாதிரி தானடா அசாலமா. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லைங்க, உங்க வாய்ஸ் எடுத்து ஒரு சின்ன முயற்சிக்காக.
எங்க வீட்டுக்கே வந்து எங்க வயசு எடுத்துட்டு அப்படிங்கிறீங்க.
ஒரு சிறு முயற்சிங்க.
சரி சரி.
பிராக்டிஸ்
ரெடியா பாப்பா?
ஊடு போய் பிராக்டிஸ் பண்றாராமா.
ரெடி பாப்பா?
ஊடு கட்டி ஒரு நாள் அடிக்கணும்.
ரெடியா பாப்பா? Ready start.
நம்ம ஒரு
இதெல்லாம் தேவையே இல்லை.
அவங்களுக்கு அதான் பழகி போச்சு.
பழகி போச்சு, பழகி போச்சுண்ணா.
1 2 3.
அது வந்து நீங்க டப் மேட்ச் பண்றதுதான் ஸ்டார்ட். இதெல்லாம் வந்து நம்ம இப்ப பேசுறதே அப்படியே போடலாம்.
ஆமா
சரி, ஓகே.
அதுதான் மக்களுக்கு வந்து பிடிக்குது, நேச்சுரல் தான் பிடிக்குது.
அதான் அதான்
என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க சொல்றது கரெக்டா இல்லையான்னு சொல்லுங்க.
அவர் சொல்றது 100க்கு 100 உண்மைதான்.
ஆமா,
அவர் சொல்றது கரெக்டு தான்.
ம்.
இப்ப நாங்க எங்க வந்திருக்கு பாத்தீங்கன்னா Ela gayu இளவரசண்ண
எல்லாம் இல்ல
இலா காயுனா
இலா காயு
இதான் காய்.
இலா காயு இளவரசண்ணன் காயத்ரி அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா குழந்தை, அவங்க குழந்தை பையனை பார்க்க வந்திருக்கோம். ஏன்னா வந்து அவங்க வந்து குழந்தை என்ன சொல்றது,
கஷ்டப்பட்டு தவம் இருந்து
ம்.
தவமா தவம் இருந்து அந்த குழந்தைய பெற்றிருக்காங்க. அதுக்கான வீடியோ வந்து முதல்ல போட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோ எங்களை ரொம்ப மனசுல வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. இவங்களுக்கு குழந்தை நல்லபடியா பிறக்கணும், ஆணோ பெண்ணோ நல்லபடியா குழந்தை பிறக்கணும், பார்க்க வரணும் குழந்தை பிறந்தான்னு நினைச்சு ஆசைப்பட்டோம். அதே மாதிரி குழந்தை பிறந்துருச்சு.
எங்களுக்காக இவங்க வேண்டி இருந்தாங்க, அதுக்கு ரொம்ப நன்றி,
வேண்டி இருக்கிறாங்க. ஆமா
நன்றி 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 நன்றி.
நன்றிகள் சொல்லிக்கிறேன் நாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப
வீட்டுக்கு வந்தோம், நல்லா கவனிச்சுட்டாங்க. நல்லா, அதாவது என்ன சொல்ல,
இதெல்லாம் கம்மி, சும்மா சாம்பார் காய் பொரியல்.
நாம வெளியே வீடியோல இருந்து பார்க்கல என்னன்னா அவங்க நம்மள்ட்ட எல்லாம் பேசுவாங்களா பழகுவாங்களான்னு ஒரு இதா இருக்கும்.
ம் பேசுவாங்களா பேச மாட்டாங்க. ஆனா உண்மையாலுமே
ஆனா நேர்ல வந்து பார்த்தா அப்படியே ஆப்போசிட்டா இருக்கிறாங்க. அண்ணா சூப்பரா பேசுறாங்க.
ஆப்போசிட் இருக்கு. அதாவது நம்மளுக்கு நிறைய சில நிறைய இதுல சொல்லி கொடுத்தாரு தலைவர், இப்படி போங்க அப்படி போங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. உண்மையாலுமே வீடியோ யூடியூப்ல.
யூடியூப்ல, மத்தபடி வாழ்க்கையில சொல்ற அளவுக்கு நான் ஒன்றும் பெருசாலாம் ஆகலைங்க. எனக்கே 4 பேர் சொல்லி கொடுக்குற அளவுக்கு தான் இருக்கிறேன்.
இல்ல இல்ல, நல்லா தான் எதா இருந்தாலும் சொல்லு.
யூடியூப்ல எனக்கு தெரிஞ்சது சொல்லி கொடுத்தேன், அவங்களுக்கு தெரிஞ்சது நான் அவங்க ஆக்டிங் பண்றதெல்லாம் பார்த்து நானும் கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டேன்.
ம்.
ஆமா
நானும் ஒரு டப் மேட்ச் எல்லாம் பண்ணிக்கிறேன் பாருங்க.
எங்களும் பார்த்து எப்படிங்கன்னா வீடியோல எப்படி இருக்காங்க, வீடியோல ஒரு மாதிரி இங்க ஒரு மாதிரி இல்லைங்க, அப்படியே இருக்காங்க, யதார்த்தமாவா இருக்காங்க.
ஏன் வீடியோவில் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் வீட்டில் இருக்காங்க, யதார்த்தமா தான் இருக்காங்க.
இவங்க சிரிக்கிறது அந்த பேசுறது எல்லாமே அப்படியே இருக்குது.
ம்.
அப்புறம் தங்கக்குட்டி பையன் நல்லா அழகா இருக்கிறாங்க. நாங்க பார்த்துட்டோம், எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரிங்க, பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.
விரைவில் அவங்க குழந்தைகளை போகிறது காமிப்பாங்க.
ஆமா,
இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு எங்களை பாத்தீங்கன்னா நாங்க இப்படியே தான் குணத்தால அப்படியே தான் இருப்போம்.
இப்படியே தான் இருப்போம்.
ஆனா தோற்றங்கள் வயசான மாறிடு, குணத்தால நாங்க
குணம் எப்பவும் மாறாது, நாங்க இப்படிதான் இருப்போம்.
ஓகே ஓகேங்க.
இப்படிதான் இருப்போம்.
Okay, bye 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 bye.
bye.
Bye friends, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது ஒரு விஷயம்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Right, bye.
Bye friends.